சென்ற காணொலியில் காலணி துறை ஃபுட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய பங்குகளை பற்றியும் அந்த செக்டார் எப்படி இருக்குது, அதனுடைய ரா மெட்டீரியல்ஸ் என்ன, அந்த துறை எப்படி இயங்குது, இதை பற்றியெல்லாம் பார்த்தோம். இந்த காணொலியில் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான சில நிறுவனங்கள், பட்டியலிடப்பட்ட நிறுவனங்களுடைய மதிப்பு எப்படி இருக்குது, இப்போ வாங்குற விலையில இருக்கா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வணக்கம், இது Abi's Channel. முதல்ல Metro பிராண்ட்ஸ் நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது பட்டியலிடப்பட்டதே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பக்கம் தான், நானூற்றி எழுபது ரூபாய்க்கு பட்டியலிடப்படுது. அங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு ஆண்டுகளுக்குள்ள கடகடான மேலே ஏறி மூன்று மடங்கு போய் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தைந்து ரூபாய், ஆயிரத்தி நானூறு ரூபாய் அந்த ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அங்கிருந்து சைட்வேஸில் தான் மூவ் ஆகிட்டு இருக்கு. இப்போ இங்கே இறங்குது, திரும்ப ஏறுது, இப்படியே போயிட்டு இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறுலேருந்து இறங்கி இருநூறு ரூபாய் வரைக்கும், அதனுடைய இருபது விழுக்காட்டை இறங்கி இப்போ ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி நானூறுலேருந்து கிட்டத்தட்ட முப்பது நாற்பது விழுக்காடு வரைக்கும் இறங்கி வந்திருக்கு. இந்த நிறுவனத்துடைய பி ரேஷியோ அது லிஸ்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருநூத்தி அறுபத்தி ஒன்று வரைக்கும் போயிருக்கு. எந்த ஒரு நிறுவனத்துக்குமே இருநூத்தி அறுபது பிஇ, ஒரு ஐம்பது பிஇ அப்படிங்கிறது மிக மிக அதிகமான ஒரு விலை. அதற்கப்புறம் நம்ம வந்து அதனுடைய மோட் என்ன, அதுக்கு உண்டான அந்த பேக்கில் balance sheet, off balance sheet assets என்ன, இதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கும். இருநூத்தி அறுபது அப்படிங்கும்போது கண்ணை மூடிக்கு நம்மளால கண்டிப்பாக வாங்கக்கூடிய மதிப்பீடே இல்லை அது. அதே நேரத்தில் இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இரண்டாயிரத்தி இருபதுலாம் பார்த்தா கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஐ மீன் அது மெயின்டைன் பண்ணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் குறைஞ்சிருக்கு, ஏன்னா அது கொரோனானால. அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஒரு முப்பது விழுக்காட்டு வரைக்கும் சீராக அவங்களோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் மெயின்டைன் பண்ண முடியுது. அதே நேரத்தில் இவங்களுடைய வளர்ச்சின்னு இவங்க எதிர்பார்த்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து நிதியாண்டில் நாங்கள் வந்து ஒரு பத்துலேருந்து பதினைந்து விழுக்காடு வரைக்கும் வளருவோம் அப்படின்னு சொல்லி இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தாங்க அவங்களுடைய அந்த கான் கால்ஸ்லையும் எல்லாத்துலேயும். ஆனால் அவங்களால அவ்வளோ வளர முடியல, ஒன்பது விழுக்காடு பத்து விழுக்காட்டுக்கும் குறைவாகத்தான் வளர்ந்துருந்தாங்க. ஸோ நம்ம வந்து அவங்களுடைய வளர்ச்சியை பத்துலேருந்து பதினைந்து விழுக்காடு, highest case scenario, best case scenario பதினைந்து விழுக்காடு அப்படிங்கிற மாதிரி வச்சு அதனுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்க்கலாம். இந்த நிறுவனங்கள் அனைத்துமே வளர்ச்சி அடிப்படையாக வச்சிருக்கு அப்படிங்கிறனால நம்ம பஃபட் மெத்தட் மட்டும் பார்க்கலாம். பஃபட் மெத்தடில் பார்த்தீங்கன்னா நானூற்றி பன்னிரெண்டு கோடி ரூபாயிலிருந்து இருபது விழுக்காடு வளர்ச்சி, ஏன்னா ஏற்கனவே இருக்கிறத வச்சு அதை அசியூம் பண்ணியிருக்கு. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஐநூறு ரூபாய் வரைக்கும் மதிப்பு அப்படிங்கிற மாதிரி வருது. இப்போ ஆயிரத்தி இரநூறு ரூபாய்ன்னு சொன்னேன், பக்கத்துலேயே இல்லை. இது நம்ம இன்னும் குறைச்சோம்னா யோசிச்சு பார்த்துங்க, பத்து விழுக்காடு தான் வளருவாங்கன்னா முந்நூறு ரூபாய் தான், பதினைந்து விழுக்காடு தான் வளருவாங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய், இருபத்தைந்து விழுக்காடு வளருவாங்கன்னா ஐநூறு ரூபாய் வரைக்கும் போகுது. இங்கிருந்து அவங்க வெறித்தனமாக வளர வேண்டும். அவங்களுடைய கடைசி ப்ராஃபிட்டே பார்த்தீங்கன்னா நானூறு கோடி ரூபாய் தான். ஸோ நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறதே ஹையஸ்ட் ப்ராஃபிட். அங்கிருந்து எவ்வளவு வளர்ந்து விட முடியும் அந்த ஆயிரத்தி இரநூறு ரூபாய் வந்து நெருக்கத்தில் போகிறதுக்கு. இங்கிருந்து இவங்க ஆண்டாண்டுக்கு ஐம்பது விழுக்காடு வளருவாங்கன்னா தான் இப்போ இருக்கக்கூடிய மதிப்பு, நம்ம கொடுத்துட்டு இருக்க விலையானது ஓரளவுக்கு சரின்னு இருக்குது. எந்த நிறுவனமுமே ஐம்பது விழுக்காடு வளரணும் லாங் ஸ்டாண்டிங் அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஒரு ஷார்ட் டேர்மில் வேணால் இருக்கலாம், அது ஒரு மூன்று ஆண்டுகள் கூட அதனால் சஸ்டைன் பண்ண முடியாது. அடுத்த மிகப்பெரிய நிறுவனம் சொல்லப்போனால் இவங்க தான் நீண்ட காலமாக இந்த துறையில் இருக்காங்க. Relaxo ஃபுட்வேர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க மிக நீண்ட காலமாக இந்த துறையில் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோவிடுக்கு அப்புறம், அதாவது இரண்டாயிரத்தி பதினைந்துலேருந்தே வந்துட்டு அப்பர் ட்ரெண்டில் தான் இருந்தாங்க. கோவிடுக்கு அப்புறம் இன்னும் மேலே போய் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பரில் ஆயிரத்தி நானூற்றி முப்பது ரூ ஐம்பத்தைந்து ரூபாய் வரைக்கும் அவங்களுடைய உச்ச விலை போகுது. அங்கிருந்து பயங்கரமாக இறங்கி எழுநூறுக்கு வருது. மறுபடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொள்ளாயிரம் வரைக்கும் போகுது. அங்கிருந்து மிகப்பெரிய சரிவை கண்டு நானூறு ரூபாய் எங்கே இருக்குது, ஆயிரத்தி நானூறு எங்கே இருக்குது, இப்போ நானூறு ரூபாய் எங்கே இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ரூபாய் அவங்க வந்து இறக்கம் கண்டிருக்காங்க. இதற்கான காரணம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கோவிட் சமயத்தில் கூட அவங்களுடைய ப்ராஃபிட் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் வரைக்கும் இருந்திருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் raw material increase, margin pressure, I mean peer competition இதெல்லாம் சேர்ந்து நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கு ப்ராஃபிட்டை தள்ளிடுச்சு. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் அப்படியே தான் இருக்குது, ஸ்டாக்னண்ட்டாக இருக்குது. ஆனால் ப்ராஃபிட் இறங்கியிருக்கு. சேல்ஸ் மூவாயிரம் கோடிக்கு இரண்டாயிரத்தி அறநூறு கோடியிலிருந்து நானூறு கோடி கூட போனால் கூட இருநூறு கோடி தான் அவங்களுடைய ப்ராஃபிட், நெட் ப்ராஃபிட் இருக்குது. ஸோ ஆப்வியஸ்லி ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினில் ஹெவி ப்ரெஷர். இந்த ஓராண்டு மட்டும் இருபத்தி ஒரு விழுக்காடு மார்ஜின், அதுக்கப்புறம் மார்ஜின் குறைஞ்சிட்டு வந்திருக்கு. இதே இதில் உங்களுடைய குவார்டர் ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று காலாண்டுகளில் முப்பது நாற்பது கோடி, இவங்க என்னதான் எந்த அளவுக்கு சேல்ஸ் பண்ணாலும் நாற்பதுலேருந்து முப்பது நாற்பது கோடி ஓரளவுக்கு சாலிடாக இருக்கிற மாதிரி இங்கே தெரியுது இல்லையா? நாற்பது கோடி, முப்பத்தி ஏழு கோடி, முப்பத்தி மூணு கோடி. ஸோ இவங்க பெஸ்ட் கேஸ் சினாரியோ மார்ச்சில் பார்த்தீங்கன்னா அறுபது கோடி பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தாலுமே அவங்களுடைய மார்ஜின் அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த காம்படிஷனே அவங்களால, இவங்க எப்போவுமே மாஸ் செக்மெண்ட்டில் இயங்கக்கூடிய நிறுவனமாக இருக்கிறதுனால இவங்களால ரொம்ப ஹை ப்ரைஸ் ப்ரைஸும் வச்சு விற்க முடியாது, வால்யூமில் தான் பண்ணி ஆகணும். அதுவும் நடக்க முடியாமல் போகுது. ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா இவங்களுக்கு குறிப்பாக இவங்களுடைய ரா மெட்டீரியல்ஸினுடைய விலை இப்போ பயங்கரமாக இறங்கி வந்திருக்கு. அது ஒரு அட்வான்டேஜாக அமையலாம். ஆனால் மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ் இவங்க அந்த ஸ்போர்ட்ஸ் அண்ட் அத்லீஷர் நம்ம சொன்னால் அந்த செக்மெண்ட்டில் இல்லவே இல்லை. இப்போ இதை மனசில் வச்சுட்டு இவங்களுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்த்தோம்னா இருநூறு கோடின்னு எடுத்திருக்கு இதனுடைய ஆவரேஜ் ப்ராஃபிட். அதுவே மிக அதிகமான ப்ராஃபிட் தான். அங்கிருந்து இரண்டு விழுக்காடு, ஏன்னா அவங்களுடைய வளர்ச்சி அப்படி தான் இருந்திருக்கு, இரண்டு விழுக்காடு தான் வளருவாங்கன்னு இருந்ததுன்னா அதனுடைய மதிப்பு நூற்றி பதினோரு ரூபாய். இப்போ விற்கக்கூடிய நானூறு ரூபாய் கூட பக்கத்தில் இல்லை. ஒருவேளை இண்டஸ்ட்ரியினுடைய குரோத்தாக எதிர்பார்க்கக்கூடிய பத்து விழுக்காடு வளர்ந்தாங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய், மிகவும் அதிகமாக முப்பது விழுக்காடு வரைக்கும் வளர்ந்தாங்கன்னா முந்நூற்றி ஐம்பது. இப்போ விற்கக்கூடிய நானூறுக்கு கொஞ்சம் பக்கத்தில் வருது. ஆனால் இந்த நிறுவனம் வந்துட்டு ஹெவிலி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ப்ரைஸ் டிபெண்ட், ரொம்ப கம்மி ப்ரைஸில் தான் அவங்க விற்க முடியும். உங்களுடைய ஆவரேஜ் செல்லிங் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபாய் அதற்கு கீழே தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இவங்களால வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பயங்கரமான குரோத் எல்லாம் எதிர்பார்க்க முடியாது. இந்த விலையை இதுக்கு அதிக வேல்யூவேஷன். அடுத்த நிறுவனம் Bata இந்தியா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுவுமே மிக நீண்ட காலமாக இந்தியாவில் வந்துட்டு சந்தையில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான். அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஒரு ஏறுமுகத்திலே இருந்தாங்க. இரண்டாயிரத்தி இருபது கொரோனாவில் மட்டும்தான் இறங்கி இருக்குது. அதற்கப்புறம் ஏறி இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு ரூபாய் வரைக்கும் போனது. அப்புறம் சந்த் அப்படியே இறக்கத்தை தொடர்ந்து சந்தித்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய் ஐம்பது விழுக்காட்டு மதிப்பை வந்து இறக்கி விட்டுட்டாங்க. இவங்களுடைய பி ரேஷியோ பாருங்களேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உச்ச விலைக்கு போனப்போ இருநூத்தி நாற்பத்தைந்து பி அப்படிங்கிறதெல்லாம் எந்த வகையிலுமே ஜஸ்டிஃபைபிளான பி இல்லை. இப்போ பி ரேஷியோ இறங்கி நாற்பத்தி நாலு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்திருக்கு. நாற்பத்தி நாலுங்கிற பி ரேஷியோவே ரொம்ப அதிகம். ஏன்னா எனக்கு காம்படிஷன் அதிகமாக இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களாலையும் அதிகமான விலை வச்சு விற்க முடியல. உங்களுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பாருங்க, கோவிட் சமயத்தில் நஷ்டத்துக்கு போனவங்க அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த ரா மெட்டீரியல் பிரைஸ் இன்க்ரீஸ்னால இருநூத்தி அறுபத்தி மூணு கோடி ரூபாய். இவங்களுடைய பிரச்சனையுமே பார்த்தீங்கன்னா Relaxo ஃபுட்வேர் மாதிரி தான், பெரிய அளவில் ஸ்போர்ட்ஸ் அண்ட் அத்லீஷரில் இல்லை.
நார்மலாக இருக்கக்கூடிய இவங்க வந்துட்டு கொஞ்சம் ஒரு மிட் செக்மெண்ட்டுக்கு வேணால் வந்து எக்கானமி மிட் செக்மெண்ட்டுக்கு வந்துட்டு கொடுக்குறாங்கன்னு வேணால் வச்சுக்கலாம். அவங்கள மாதிரி மாஸில் இல்லை அப்படின்னாலும் Bata வே ஏற்கனவே அதிக விலை அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கருத்து நிலவும். அந்த வகையிலேயே இவங்களால இரநூத்தி அறுபது கோடி பண்ண முடியுது. கடந்த காலாண்டு, இந்த மூன்று காலாண்டு பார்த்தோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான நிதியாண்டில் ஜூனில் நூற்றி எழுபத்தி நாலு கோடி ப்ராஃபிட் காமிச்சிருக்காங்க. ஆனால் அது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் other income, one time other இன்கமாக நூற்றம்பது கோடி. ஸோ அதை நம்ம வந்துட்டு ஒரு மதிப்பீடாக எடுத்துக்க முடியாது. ஐம்பது கோடி உங்களால் சாலிடாக பண்ண முடியுது. இருநூறு இருநூற்றம்பது கோடி உங்களுடைய ஆவரேஜ் ப்ராஃபிட்னு வேணால் எடுத்துக்கலாம். நம்மளுடைய கேல்குலேஷன் ஏற்கனவே இரநூத்தி அறுபது கோடி தான் எடுத்திருக்கு. இது ஏற்கனவே முந்நூற்றி இருபதுலேருந்து ப்ராஃபிட் குறைந்ததுனால நாலு விழுக்காடு இறக்கம்னு காமிச்சிருக்கு. நம்ம என்ன பண்ணோம்னா ஆவரேஜ் இண்டஸ்ட்ரி ப்ராஃபிட் வந்து பத்து விழுக்காடு க்ரோத்துன்னு வச்சுக்கிட்டோம்னா நானூற்றி பன்னிரெண்டு ரூபாய். அது கூட இப்போ விற்கக்கூடிய அந்த விலைக்கு எந்த வகையிலையும் நெருக்கத்தில் இல்லை. ஒருவேளை இது வந்துட்டு முப்பது விழுக்காடு வளருவாங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய், அதுவுமே ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு நெருக்கத்தில் வரல. ஒருவேளை இந்த டெட்டை தூக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆயிரம் ரூபாய். ஸோ முப்பது விழுக்காடு ஹெவியாக வளரணும். இந்த டெப்ட் எல்லாத்தையும் இல்லாமல் கோர்ஸ் ஆஃப் ஆப்ரேஷன்லேயே கழிச்சிருவாங்க. இந்த அசம்ஷன்ஸ்லாம் பண்ணோம்னா இப்போ விற்கக்கூடிய விலை ஓரளவுக்கு ஜஸ்டிஃபைபிள். அடுத்த நிறுவனமான Campus ஆக்டிவேர் நான் சொன்னேன், இவங்க வந்துட்டு நாங்கள் ஸ்போர்ட்ஸ் அண்ட் அத்லீஷர் செக்மெண்ட்லேயே இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஹை எக்கனாமிக் விற்க போகிறோம், ஐ மீன் ரொம்ப அதிக ப்ரைஸில் விற்க போகிறோம்னு தான் இவங்களுடைய இதுவே இருக்குது. ஆனால் ஸ்போர்ட்ஸ் அண்ட் அத்லீஷர்லேயே அது கொஞ்சம் குறைஞ்ச விலை, அதாவது ப்ரீமியம் செக்மெண்ட் இல்லாமல் ஓரளவுக்கு சுமாரான விலையில் விற்கக்கூடிய நிறுவனம் தான் இவங்களுடைய டார்கெட். இந்த நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த Metro பிராண்ட்ஸ் மாதிரியே பட்டியலிடப்பட்ட நிறுவனம். வித்தின் ஒரு த்ரீ மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா முந்நூறு ரூபாயிலிருந்து அறநூறு ரூபாய் வரைக்கும் போகுது. அங்கிருந்து தொடர்ச்சியான இறக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலாம் இறக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இருநூத்தி முப்பது ரூபாய்க்கு வந்துருச்சு. முந்நூறுரூவாய்க்கு பட்டியலிடப்பட்டது அதற்கும் கீழே வந்துருச்சு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான குரோத் எதிர்பார்க்குறாங்க. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்பது கோடி ரூபாய் நெட் ப்ராஃபிட், அதாவது எழுபத்தி ஏழுலேருந்து நூற்றி ஒன்பதுன்னு போயிருக்கு. ஆனால் அதற்கு முன்னாடி அறுபது கோடி பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ ஒரு டபுள்னு வச்சிங்க. ஆனால் அதற்கப்புறம் அதை சஸ்டைன் பண்ண முடியல. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் சேல்ஸ் வந்து ஸ்டாக்னெட் ஆயிடுச்சு. சேல்ஸ் கூடினாலும் அவங்களால அதே அளவுக்கு ப்ராஃபிட்டை கூட்ட முடியல. அந்த வகையில் தான் இப்போ பிரச்சனையில் இருக்குது. ஸோ இந்த நிறுவனத்துடைய ஆவரேஜ் ப்ராஃபிட் நூறு கோடின்னு வச்சுப்போம். ஏன்னா அவங்களால அது பண்ண முடியுது. இப்போ குறைந்திருந்தாலும் நூறு கோடி பண்ண முடியும்னு வச்சுக்கிட்டோம்னா அங்கிருந்து இருபது விழுக்காடு வளர்ந்தால் கூட தொண்ணூற்றி ஆறு ரூபாய் தான் மதிப்பு அப்படிங்கிற மாதிரி வருது. டெட்டை தூக்கிட்டோம்னா கூட நூற்றி நூறு ரூபாய் தான். ஸோ எந்த வகையில் பார்த்தாலும் இது வந்துட்டு நம்ம Metro க்கு அசியூம் பண்ண மாதிரி ஐம்பது விழுக்காடு வளருவாங்கன்னா இப்போ விற்கக்கூடிய விலை வந்து ஜஸ்டிஃபைபிளாக இருக்கலாம். இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் இருபத்தொன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினச்சிங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைமில் அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். அனைத்து நிறுவனங்களுமே மிக அதிகமான வேல்யூவேஷனே சொல்லிட்டு இருக்கானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படிதான் அது இருக்கிறது.
Lehar Footwears பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஏழு ஏழு கோடி பங்குகள் வச்சிருக்காங்க. இப்போ விற்கக்கூடிய விலை இரநூத்தி பதினாலு ரூபாய். மார்க்கெட் கேபிடலேஷன் முந்நூற்றி எண்பது. மைக்ரோ கேப் நிறுவனம். இவங்களுடைய லாபமானது ஏழு கோடிங்கிறது சராசரியாக இருக்கிறது, அது தெரியுது. இருபத்தி நாலு விழுக்காடு அங்கேருந்து வளர்ந்தாங்கன்னா நூறு ரூபாய் மதிப்பு. அது வந்து இப்போ விற்கக்கூடிய விலைக்கு இல்லை. ஆனால் இவங்களுடைய வளர்ச்சி வந்து தொடர்ந்து நல்லா இருக்குது. பத்து கோடியிலிருந்து முப்பத்தி ஐந்து விழுக்காடு வளருவாங்கன்னா இருநூறு ரூபாய் மதிப்பு. ஸோ இப்போ வந்துட்டு நாமினலாக ஒரு இருபத்தஞ்சு கோடி இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வச்சோம்னா நூற்றி எழுபத்தி ஏழு ஓரளவுக்கு மதிப்புக்கு நெருக்கத்தில் இருக்குது. இன்னொரு நிறுவனம் Sree Leathers. இந்த நிறுவனம் வந்து இரண்டு கோடி பங்குகள், இருநூத்தி இருபத்தி நாலு ரூபாய் கரண்ட் பிரைஸ், ஐநூற்றி பத்தொன்பது கோடி இதனுடைய மார்க்கெட் கேப். இதுவும் மிகச்சிறிய ஒரு மைக்ரோ கேப் நிறுவனம். இவங்களுடைய லாபம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு வளர்ச்சியில் இவங்க இருக்காங்க. அதாவது பதினேழு கோடி பதினோரு கோடி அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் இருந்தது. பதினேழு கோடி, இருபத்தி ஆறு கோடி, இருபத்தி ஏழு கோடி வரைக்கும் இப்போ வந்திருக்காங்க. கோவிடுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முப்பது கோடி வரைக்கும் வளர்ந்துட்டு இருந்தவங்க கோவிடினுடைய பாதிப்புனால கொஞ்சம் இறங்கியிருக்காங்க. ஸோ ஒரு முப்பது கோடி இவங்களால பண்ண முடியும் அப்படின்னு நம்ம அசியூம் பண்ணோம்னா, அடுத்தடுத்து பண்ணும்பொழுது மார்ஜின் கூடினால் செஞ்சிருவாங்க அப்படின்னு நம்பிட்டோம்னா, ஏன் சொல்கிறேன்னா இப்போ இந்த ஆறு கோடி ஆறு கோடின்னு கடைசி இரண்டு காலண்டர் வச்சிருக்காங்க. ஸோ இருபத்தைந்து கோ இருபத்தைந்து கோடி வரைக்கும் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே இது முப்பது கோடி வரைக்கும் அவங்களால போக முடியும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா முப்பது கோடின்னு எடுத்துக்கலாம். முப்பது கோடி லாபத்திலிருந்து ஆக்சுவலாக முப்பத்தோரு கோடியிலேருந்து முப்பத்தோரு கோடியா முப்பது கோடியாக குறைந்ததுனால இப்படி இருக்குது. முப்பது கோடியிலிருந்து பத்து விழுக்காடு சராசரியான வளர்ச்சின்னு வச்சுக்கிட்டா கூட இப்போ விற்கக்கூடிய விலைக்கு இருநூத்தி எழுபத்தி நாலு ரூபாய்ங்கிறது நல்ல ஒரு மதிப்பில் கிடைக்குது. ஒருவேளை இவங்க கோவிடுக்கு பின்னாடி இருந்ததுக்கே போனாங்கன்னா இருநூத்தி எழுபது ரூபாய் அப்படிங்கும்போது நல்ல ஒரு மதிப்பில் கிடைக்குது. இது முழுக்க முழுக்க எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான், பைசல் ரெக்கமெண்டேஷன் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. அதனால் நீங்கள் உங்களுடைய ஆராய்ச்சியை செஞ்சுட்டு வாங்கலாமா இல்லையான்னு முடிவெடுங்க. எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.